Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறது ஓர் எழுத்து ஒரு மொழி, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொல்றது தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தெரியும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது புக்ல நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நன்னூல்ல சொல்லியிருப்பார் இல்லையா பவனந்தியார் வந்து மொத்தமா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு ஒரு மொழிகள் இருக்கு. அதுல நாற்பது பாத்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்துக்கள், இரண்டு வந்து குரில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு இந்த டேபிள் தெரியும் இல்லையா? ஸோ இல்ல இப்பதான் அதை நான் புதுசா பாக்குறேன் அப்படின்னா ஒன்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் ஒரு கொஸ்டின் காட்டுவேன், அந்த கொஸ்டினுக்கு உங்களால இதை வச்சு ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாத்துட்டீங்களா? ஓகே, இப்போ நான் கொஸ்டின் காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின் தான் பாருங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா my by my பா மா எல்லாமே அந்த புக்ல இருக்கக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழி தான். அந்த நாற்பத்தி ரெண்டு வரும் இல்லையா, நாற்பத்தி ரெண்டுல நாற்பதுன்னு சொன்ன அந்த நெடில் எழுத்துக்களா வரக்கூடிய எழுத்துக்கள் தான். ஆனா நீங்க பார்த்த அந்த புக் இன்ஃபர்மேஷனை வச்சு உங்களால இதை சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால முடியாது. ஏன்னா பை அப்படிங்கிறதுக்கு இளமை அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. மை அப்படின்னா அஞ்சனம், ஓகேங்களா? சோ கண்மை சொல்லுவோம் இல்லையா, அது. பா அப்படின்னா பாடல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மா அப்படின்னா மாமரம்னு கொடுத்துருப்பாங்க. நார்மலா நமக்கு பெரிய அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? சோ ஆனா இந்த இதுக்கும் இப்ப இளமைக்கும் அச்சத்துக்கும் சம்பந்தமே இல்லை, பாடலுக்கும் தொண்டிக்கும் சம்பந்தமே இல்லை, அஞ்சனத்துக்கும் மலடுக்கும் சம்பந்தமே இல்லை, மாமரம் பெரிய மேலிடம் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. சோ கொஸ்டின் பாருங்க, சரியான பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி. சோ இதை பார்த்தாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நார்மலா மீதி எதுக்குமே சம்பந்தம் இல்லை, பட் இது பாத்தீங்கன்னா பெரிய மேலிடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர் அப்படின்னு நம்ம டிக் அடிப்போம். பட் இது தவறு, ஓகேங்களா? சோ ஒவ்வொன்றுக்குமே நீங்க வந்து புக்ல இருக்க அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் படிச்சா பத்தாது. ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ராவா இருக்க ஒரு சில இதெல்லாமே நீங்க படிக்கணும், ஓகேங்களா? சோ நாற்பத்தி ரெண்டுலயும் உங்களுக்கு வேற வேற பொருட்கள் வரும், அதையும் படிக்கணும். அது போக இந்த நாற்பத்தி ரெண்டு மட்டுமே பத்தாது, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவா இருக்கிற அந்த ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும் இல்லையா, அதையும் நீங்க படிக்கணும், ஓகேங்களா? சோ இது எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி நம்மளோட பேட்ச் ரன் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்கும் தெரியும். சோ வாகை சுடர் அப்படிங்கிற ரெண்டு பேட்ச் ரன் ஆயிட்டு இருக்கு. சோ அந்த ரெண்டு பேட்சுக்காகட்டும் group two A மெயின்ஸுக்காகட்டும், சோ அதுக்கும் ரெண்டு பேட்ச் ரன் ஆச்சு. சோ அதுக்கும் ஆகட்டும் நாங்க வந்து ஒரு பிடிஎஃப் ஒன்று கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? சோ புக்ல இருக்க இன்ஃபர்மேஷன் இல்லாம எக்ஸ்ட்ராவா ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி ஒரு பிடிஎஃப் கொடுத்துருந்தேன். அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் இருக்கும், ஓகேங்களா? அதை நான் காட்டுறேன். ஸோ அந்த பிடிஎஃப் படிச்சவங்களுக்கு இது ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப ஈஸி, ஈஸியா தட்டிடலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா மை மலடு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். மீதி எதுவுமே இல்லை, மீதி எல்லாமே தவறானது, ஓகேங்களா? ஸோ அந்த பிடிஎஃப்ல பாத்தீங்கன்னா பாருங்க, சோ புக்ல இருக்க அந்த நாற்பத்தி ரெண்டு மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய அந்த ஒரு எழுத்து ஒரு மொழியும் கொடுத்தேன். பாருங்க, பா அப்படிங்கிறதுக்கு தொண்டி அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆக்சுவலா பா அப்படிங்கிறதுக்கு பாருங்க இத்தனை பொருள் இருக்கு. பாருங்க, பாட்டு, நிழல், அழகு, பாடல், நூல், பரப்பு, கவிதை, அந்த மாதிரி வேறு வேறு பொருள்கள் இருக்கு. தொண்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு நீர் பகுதி இருக்கு இல்லையா? சோ அதுல வந்து ஒரு குழி மாதிரி விழுமா, ஓகேங்களா? சோ அதுக்கு பேர் தான் தொண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடலோர நிலப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த நிலப்பகுதியில இயற்கையாவே நீர் வந்து உள்வாங்கிறதால ஒரு குழி மாதிரி ஏற்படுமா, அதை தான் வந்து தொண்டி அப்படின்னு சொல்லுவோம். தொண்டி அப்படிங்கிறதுக்கு ஓட்டை அப்படிங்கிற பொருள் உண்டு, ஓகேங்களா? சோ அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. சோ இது போக பாத்தீங்கன்னா தொண்டி அப்படிங்கிறது ஊர் பேர் தான் இல்லையா? ஒரு கிராமத்தோட பேர் வரும், ஒரு பேரூராட்சியோட பேர் வரும், ஒரு துறைமுகத்தோட பேர் வரும். சோ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். பட் பா அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு பொருள் கிடையாது, தொண்டி அப்படிங்கிற அந்த பொருள் கிடையாது. அடுத்து பாருங்க பை. பை அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா பசுமை, பாம்பின் படம், சாக்கு, அழகு, குடற்பை, நிறம், கைப்பை, உரை, இந்த மாதிரி இத்தனை பொருள்கள் இருக்கு. இதுல எதுவுமே அச்சம் அப்படிங்கிற மாதிரி வரல இல்லையா? சோ அடுத்து my. First மா பாத்திரலாம். மா பாருங்க, மாமரம், வழி, விண்டு, வயல், பெரிய, அழகு, அன்னை, கருமை, அழைப்பு, லட்சுமி, குதிரை, விலங்கு, சிறந்த, உயர்ந்த, இந்த பொருள் எல்லாமே இருக்கு. மேலிடம் அப்படிங்கிற அந்த பொருள் கிடையாது, ஓகேங்களா? அடுத்து my. My பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, குற்றம், மலடி, மேகம், நீர், கருமை, அஞ்சனம், ஆடு, கண்மை, இருள். கண்மை அப்படின்னாதான் அஞ்சனம் அப்படிங்கிற பொருள், இது ரெண்டும் சேம் தான், ஓகேங்களா? சோ இப்ப மலடி அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா? சோ பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ல? மலடு. மலடினாலும் மலடுனாலும் ஒண்ணுதான், ஓகேங்களா? சோ அப்ப இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரி, மீதி எல்லாமே தவறு. அப்ப அந்த நாற்பத்தி ரெண்டுக்கும் எக்ஸ்ட்ராவா இருக்க அந்த பொருள்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அது போக அந்த நாற்பத்தி ரெண்டு இல்லாம நிறைய குறில் எழுத்துக்களே ஓரெழுத்து ஒரு மொழியா வரும், ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இருக்கிறதையும் எக்ஸ்ட்ராவா இருக்கிறத படிச்சுக்கணும். சோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா இருக்கிறது எல்லாமே நம்ம பேட்ச்ல நான் வந்து கம்பைன் பண்ணி பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? சோ ஸ்கூல் புக் ஆகட்டும், ஸ்கூல் புக்ல இருக்கிறது மட்டுமே பத்தாது, ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ஒரு சில டாபிக் எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? ஒரு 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 சொல் பல பொருள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல பொருளை தரக்கூடிய ஒரு சொல், ஒரு பொருளை தரக்கூடிய பல சொல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எல்லாமே நீங்க என்ன பண்ணிக்கணும்னா புக்ல இருக்க இன்ஃபர்மேஷன் மட்டுமே பத்தாது, எக்ஸ்ட்ராவா நீங்க படிச்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி படிச்சு வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் உங்களுக்கு வேணும். ஸோ அந்த மாதிரி தேடி தான் நீங்க ஃபுல்லா படிச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு நாங்க கொடுத்தது. ஆக்சுவலா இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு கேள்வியா வந்தது, ஓகேங்களா? ஸோ பொது தமிழ்ல இலக்கண பகுதி அவங்களுக்கு இருக்கு, அறுபது கேள்வியா இருக்கு. சோ அதுல ஒரு கேள்விதான் பாத்தீங்கன்னா இந்த கேள்வி. சோ உங்களுக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தேன். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளோட குரூப் ஃபோர் பேட்ச்ல இருக்க ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்கள கேட்டிருக்காங்க. நான் வந்து இந்த பிடிஎஃப் பிளஸ் வந்து ஸ்கூல் புக் பிடிஎஃப் எல்லாமே சென்ட் பண்ணும்போது ஆக்சுவலா ஸ்கூல் புக்ல நாற்பத்தி ரெண்டு தானே மேம் இருக்கு, எக்ஸ்ட்ராவா எதுக்கு இவ்வளோ நாங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா படிக்கணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி அவங்க கிட்டயே சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் தெரியட்டும், இதனால நீங்களும் வந்து அதை மட்டும் படிக்காம ஃபோக்கஸ் பண்ணி படிக்காம இன்னும் எக்ஸ்ட்ராவா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொன்னேன். ஓகேங்களா? ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டுக்கும் ஸ்கூல் புக்ல என்ன கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஒரு லெட்டர் அப்படின்னா ஒரே ஒரு பொருள் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பொருள் பத்தாது, நிறைய பொருள் அது ரிலேட்டடா படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இது போக இன்னொரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு சொல்லணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்துக்கான குரூப் ஃபோர் பேட்ச் வந்து ஒன்னு ஒன்னு புதுசா நாங்க போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதோட பேர் பாத்தீங்க அப்படின்னா சிகரம். ஸோ அதுக்கான ஸ்கெடியூல் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ சிகரம் ஸ்கெடியூல் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து வியூ ஆகும். ஸோ அந்த ஸ்கெடியூல்ல பாத்தீங்கன்னா பொது தமிழ், அதுக்கப்புறம் மேக்ஸ், இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி நான் வந்து அந்த ஸ்கெடியூல் வந்து போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம் வரைக்கும் அந்த ஸ்கெடியூல் போகும். மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா நாலு மாசத்துக்கான ஸ்கெடியூல் வந்து நான் அந்த இதுல போட்டிருப்பேன். ஸோ தெளிவா அந்த ஸ்கெடியூலை பாருங்க. ஓகேங்களா? ஸோ பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் இலக்கண போர்ஷன் ஆகட்டும் மேக்ஸ் ஆகட்டும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஓகேங்களா? மற்றது எல்லாமே நீங்க வந்து நீங்களா படிச்சா கூட பாத்துக்கலாம். பட் இலக்கணத்துக்கும் மேக்ஸுக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கைடன்ஸ் தேவை. ஸோ அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க கொடுப்போம். ஸோ சிலபஸை ஃபுல்லா பாருங்க, இன்டெப்தா இருக்கும். உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் old book, new book, advance தமிழ்ல ஓல்டு நியூ எல்லாமே கலந்து, அது போக புக்ல இல்லாத இன்ஃபர்மேஷனும் எக்ஸ்ட்ராவா தர மாதிரி தான் நாங்க வந்து பேட்ச் போட்டிருக்கோம். ஸோ நீங்க வந்து அந்த ஸ்கெடியூலை ஃபுல்லா தெளிவா பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்னையில இருந்து அதுக்கான ஓப்பனிங் டேட் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னையில இருந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்கு, சாரி செவன்டீன்த் வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டீன்த் டு செவன்டீன்த் வரைக்கும் இருக்கு. ஸோ பட் கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன்டீன்த்தே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ செவன்டீன்த் தான் உங்களுக்கு அந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அன்னையில இருந்து உங்களுக்கு நாலு மாசத்துக்கான அந்த பேட்ச் வந்து இருக்கும். ஸோ தெளிவா வந்து ஸ்கெடியூலை பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கெடியூல் பார்த்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.